அனைவருக்கும் வணக்கம். நளன் தமயந்தி கேட்டால், நளன் தமயந்தியோட கதை கேட்டால் சனி தோஷம் விலகுமா? ஆமாங்க, நானும் ஃபஸ்ட்டு இதை நம்பலை. ஆனால் வந்து நளன் தமயந்தி கதை படிக்க படிக்க எனக்கும் ஏழரை சனி நடந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த கதை கேட்க கேட்க எனக்குள்ள சில மாற்றங்கள். சரி, இந்த கதை எல்லாத்துக்குமே சொல்லாமே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அல்லவா? சரி போகலாமாங்க. பார்ட் 1 ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நளன் தமயந்தி கதை பார்ட் 2க்குள்ளே போகலாமாங்க. ஸோ ஆ குகனும் ஆ குகியும் நளன் தமயந்தியாக பிறவி எடுக்கிறார்கள் இந்த ஜென்மத்தில். நளன் வந்து பார்த்திங்கன்னா இடது நாட்டு மன்னனின் மகனாக பிறக்கிறார். நந்தவனத்தில் ஒரு நாள் வந்து நந்தவனத்தில் நடந்து போயிட்டுருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒரு அழகான அன்னப்பறவையை வந்து பார்க்குறாரு. அந்த பறவை வந்து அவருக்கு வந்து அந்த பறவை மேலே ரொம்ப ஆசை வந்துடுது. அங்கே வேலை செய்கிறவங்ககிட்ட வந்து சொல்கிறார், அந்த பறவையை எப்படியோன்னு பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. அவங்களும் வந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த பறவை நளனிடம் பேசுது. நீ எவ்வளோ அழகா இருக்க, அறிவாக இருக்கிற, உன் நாட்டு மக்களிடம் ரொம்ப பாசமாகவும் இருக்கிற, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு அழகா அறிவாக இருப்பா, நாட்டு மக்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ பேர் தமயந்தி அப்படின்னு சொல்லி இந்த அன்னப்பறவை சொல்லுது. அன்னப்பறவை வந்து தமயந்தி பற்றி நிறைய சொல்ல சொல்ல நளனுக்கு தமயந்தி மேலே காதல் வந்துடுது. தன் காதலை வந்து அன்னப்பறவைகிட்ட சொல்லுது. நளன் சொல்கிறார். அன்னப்பறவை வந்து உடனே வந்து சரி உன்னுடைய காதலை வந்து நான் தமயந்திட்ட போய் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுது. தமயந்தி வந்து தனிமையில் இருக்கும் பொழுது அன்னப்பறவை போகுது. போய் தமயந்தி கிட்ட, தமயந்தி அவ்வளோ அழகாக இருப்பா, போய் சொல்லுது, உன்ன மாதிரியே அழகா அறிவா இடது நாட்டு மன்னனின் மகன் நளன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நளனை பற்றி நிறைய சொல்லும்போது தமயந்திக்கு நளன் இப்படித்தான் இருப்பாருன்னு கற்பனை. அன்னப்பறவை சொல்லுமல்ல, இப்படி இருப்பார் நளன் அப்படி இருப்பாருன்னு சொல்ல சொல்ல கற்பனையிலேயே வந்து தமயந்தி வந்து கண்டுபிடிச்சிடறா நளன் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லி நளன் மேலே காதல் வந்துடுது. யாருக்கு? தமயந்திக்கு. இந்த சமயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தமயந்தியோட அப்பா பீமன் சுயம்வரம் நடத்துறார். சுயம்வரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமில்லவா? அந்த சுயம்வரத்துல தமயந்தியோட அழகை பார்த்து அறிவை பார்த்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. நிறைய இளவரசர்கள், அது மட்டும் இல்லாமல் தேவர்களே கலந்துக்கிறாங்க. ஸோ தமயந்திக்கு நளனைத்தான் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, நளன் மாதிரி மாறு வேடத்துல வந்து சுயம்வரத்துல கலந்துக்கிறாங்க. அந்த தேவர்கள் ஒருத்தர் தான் சனி பகவான். அடுத்த பாட்டில் பார்க்கலாமாங்க?